பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடிய அண்ணாமலைக்கு ரொம்ப டஃப் ஃபைட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவர் வந்து ஒரு லாஸ்ட் டைமில் அவர் கொஞ்சம் ட்ராபேக் கொஞ்சம் ட்ராபேக் அவருக்கு இருக்குது. அதனால் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. டிஎம்கேக்கு வந்து என்னதான் அவங்க மேலே அவதூறு கிளப்பி என்னதான் பண்ணாலும் அவர்களுடைய வெற்றியை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும், நான் வந்து இன்க்ளூடிங் கூட்டணிகளோடு சேர்த்து சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவர்களுடைய தொகுதி அவங்க மட்டும் தனியாக நிற்பாங்க இல்லைங்களா, அது எல்லாமே அவங்க ஜெயிச்சிருவாங்க. சீமான் அவர்களுடைய கட்டத்தில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சூரியன் வந்து நீச்ச நிலையில இருக்கு. தேர்தலில் பெரிய அளவுக்கு அவருக்கு பெரிய ஸ்கோப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அவங்க தாக்கத்தை உருவாக்குவாங்க, ஆனால் அவர்களுடைய முழுமையான அந்த எண்ணம், அவர்களுடைய வெற்றிங்கிறது வந்து மாநில தேர்தலில் தான் இருக்கு. தேமுதிகல இருக்கக்கூடிய விஜயபிரபாகரன் அவர் பேர் கரெக்டுங்களா, அவருக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
ம் ஆமா.
முதல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் சேலம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்கள் வந்து நம்ம எடப்பாடி ஐயாவுக்கு, ஐ மீன் அவங்களுடைய கட்சி அவருடைய அடையாளமாக இருக்கிற இடம்ங்கிறதுனால அங்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. டிடிவி தினகரன் அவர்களுடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து பக்கத்துல வந்து மிஸ் ஆகும். பிஜேபி வந்து அவங்களுடைய பலத்தை காமிப்பாங்க. முதல்ல இருந்த மாதிரி ரொம்ப சொற்ப ஓட்டுகளோட நிற்கிற மாதிரி இருக்காது, நல்ல ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்குவாங்க.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்தோம்னா இங்க நான்கு முனை போட்டி நடந்துகிட்டு இருக்கு. திமுக வெர்சஸ் அதிமுக வெர்சஸ் பாஜக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி. ஸோ இவங்க நாலு பேருடைய நாலு நாலு கட்சியில இருந்தும் முக்கிய நபர்களை நான் சொல்றேன். அவங்களுக்கான கட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாமா?
கண்டிப்பா.
முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய பிரதான தலைவரா இருக்காரு, முதலமைச்சரா இருக்காரு. ஸோ அவருக்கான களம் எப்படி இருக்கு தேர்தல்ல?
இப்போ வந்து சிம்ம ராசி, அவர் வந்து சிம்ம ராசிங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு ஒன்பதில் இருந்தார், இப்போ வரைக்கும் இருக்கிறார். இப்போ நாம ஜோதிடத்திலேயே வந்து ஒரு முக்கிய பார்த்தீங்கன்னா பழமொழி ஒன்று இருக்கு, ஒன்பதுல குரு ஓடி, அதாவது ஓடியவனுக்கு ஒன்பதுல குருன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த ஒன்பதுல குருங்கிறது ரொம்ப ஆஸ்பீஷியஸான ஒரு இடங்க குருவுக்கு. சிம்மத்துக்கு இப்போ ஒன்பதுல தான் இருந்து இருந்தது. அதனால அவர் எத் எவ்வளோ விதமான பிரச்சனை வந்தாலும் அவரை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போகக்கூடியது இருக்கிறது. அதுபோல் மே ஒன்றாம் தேதி தான் அந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து நகர்ந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார். அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல எலெக்ஷன் நடக்கும்போது இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது டிஎம்கேக்கு வந்து என்னதான் அவங்க மேலே அவதூறு கிளப்பி என்னதான் பண்ணாலும் அவர்களுடைய வெற்றியை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும், நான் வந்து இன்க்ளூடிங் கூட்டணிகளோடு சேர்த்து சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவர்களுடைய தொகுதி அவங்க மட்டும் தனியாக நிற்பாங்க இல்லைங்களா, அது எல்லாமே அவங்க ஜெயிச்சிருவாங்க, பெரும்பாலும் ஜெயிச்சிருவாங்க.
திமுகவினர் தனிச்சு நிற்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும்.
தனிச்சு அவர்கள் பெரும்பான்மை அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ஃபுல் இது அவங்க அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கூட்டணிகளோடலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் தான் நிறைய இழுபறிகள் இருக்குமே தவிர்த்து, இப்போ நீங்கள் ஸ்டாலின் அவரை கேட்டதுனால, நம்ம சிஎம்ஐ கேட்டதுனால, ஸ்டாலின் ஐயாவுடைய ஜாதகத்தில் பூர நட்சத்திரம் ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பார்க்கறதுனால அவருடைய அவ அவருடைய தலைமையில் அவர் வந்து தலைமை தாங்கக்கூடிய அந்த திமுகவுடைய வெற்றியை வந்து கண்டிப்பாக யாராலையும் தடுக்க முடியாது. நான் சொல்றது தனிப்பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல. கூட்டணிகளாக இருக்கக்கூடிய இடத்துல சில குளறுபடிகளும் சில சொற்ப எண்ணிக்கையில சின்ன சின்ன எண்ணிக்கையில வந்து அவங்களுக்கு குறையும். வெற்றி வெற்றிங்கிறத விட ரொம்ப அருகில வந்து கொஞ்சம் கம்மி எண்ணிக்கையில வெற்றி பெறும்போது மைனாரிட்டியில் வெற்றி பெற மாதிரியான அமைப்புகள் ஏற்படுமே தவிர்த்து, கண்டிப்பா வந்து முப்பது, நான் சொல்றது இன்க்ளூடிங் கூட்டணிகளோட முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு அவங்களுக்கு.
அடுத்தபடியா இரண்டாவது மூன்றாவது இடங்கள் ரெண்டு இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம கடைசியா ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம். நாம் தமிழர் கட்சி அவங்க கணிசமா ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது அதிகமாக்கிட்டே வந்துட்டு இருக்கு. சீமான் அவர்களுக்கு கட்டம் எப்படி இருக்கு?
சீமான் அவர்களுடைய கட்டத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா அவரது வந்து சூரியன் வந்து நீச்ச நிலையில இருக்கு. நான் இப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு சொன்னதுதான். அவர் வந்து சூரியனை பலப்படுத்தக்கூடிய அந்த, நான் ஜோ ஜோதிடங்கிறதுனால ஜோதிட முறையில தான் சொல்ல முடியும். ஜோதிடம் அப்படின்னா சூரியன் சம்பந்தப்பட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா பித்ரு காரியங்கள் செய்வதும், சூரிய வழிபாடு செய்வதும், முன்னோர்களை மதிப்பதும், மூத்த அரசியல்வாதிகளை மதிப்பதும், முக்கியமா சூரியனுடைய பண்பு என்ன அப்படின்னா முன்கோபம், அதாவது அசுப பண்பு, முன்கோபமும் கௌரவமும் இருக்கிறது. அந்த அசுப பண்பை மட்டும் அவங்க குறைச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த சூரியன் நீச்சமானவங்களுக்கு நான் சொல்றேன், அவங்க வந்து முன்கோபத்தை குறைச்சிடணும் அப்படின்னு இருக்கு. இது வந்து சூரியன் நீச்சமான நபர்களுக்கு இது பொருந்தும். அப்போ அவர் அதெல்லாம் குறைச்சிட்டாருன்னா அவருக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா மத்திய அரசாங்க தேர்தலில் பெரிய அளவுக்கு அவருக்கு பெரிய ஸ்கோப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அவங்க தாக்கத்தை உருவாக்குவாங்க, ஆனா அவர்களுடைய முழுமையான அந்த எண்ணம், அவர்களுடைய வெற்றிங்கிறது வந்து மாநில தேர்தலில் தான் இருக்கு. மத்திய அரசாங்க தேர்தலில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அதுதான் உண்மை. சூரியன் நீச்சமாகி இப்போ அவரும் வந்து சிம்ம ராசி தான், அவருக்கும் குரு ஒன்பதுல தான் இருக்கிறாரு. அதனால மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குவார். இப்போ அவருக்கு நிறைய குளறுபடிகள், நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து சமாளித்து ஒரு பெரிய தாக்கத்தை கொடுப்பாரே தவிர்த்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பு வந்து அவருக்கு இல்லை. ஏன்னா சூரியன் இயற்கையிலேயே அவருடைய ஜாதகத்துல பலமா இல்லை.
ரெண்டாவது மூன்றாவது இடங்கள் அதிமுக வெர்சஸ் பாஜக. சோ தொடர்ந்து இழுபறி இருந்துட்டே இருக்கு. அந்த இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க அப்படின்ற கேள்விகள் வருது. இவங்க ரெண்டு பேருக்கும் வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இது எப்படி பார்க்கலாம்னா எடப்பாடி வெர்சஸ் அண்ணாமலைன்னு எடுத்துக்கலாம், அதிமுக வெர்சஸ் பாஜகன்னு எடுத்துக்கிறத விட.
ம் ஆ இது வந்து அ- அருமையான கேள்விங்க. இப்படி எப்படின்னா அஹ் மக்களுக்கெல்லாம் புரியிற மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த நடிப்பு சம்மந்தப்பட்ட நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வெற்றி பெறுவாங்க. யாராவது உங்க கூட்டணியில் நடிப்பு சார்ந்து யாராவது இருக்காங்களா? அதாவது அந்த அந்த கட்சியே எப்படிப்பட்டதுன்னா, ஒரு நடிகரோட சம்மந்தப்பச்சுக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சி நல்லா இருக்கும். இது நான் ஆமா, நான் சொல்றது அதிமுக சொல்றேன்.
தேமுதிகவா?
ஆமா, இப்ப நீங்க சொல்றது ஆ நீங்க சொல்றது தேமுதிக தான்.
இல்ல அதிமுக தேமுதிக கூட்டணியில தான் இருக்காங்க.
தேமுதிகல விஜயகாந்த் பையன் வராருன்னு நினைக்கிறேன்.
விஜயகாந்த், ஆமா.
அவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த கட்சியில யாராவது கூட்டணியோ அல்லது பிரதானமான ஒரு நபரோ, ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் நபர் ஒருத்தர் உள்ள அரசியல்ல நடிப்புல இருந்து வந்த ஒரு நபர் உள்ள இருக்கும் வரை அந்த கட்சி வந்து நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நபர் யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அதற்கு முன்னாடி ஜெய அது எம்ஜிஆர் இருந்தாரு. அர அதாவது சினிமால இருந்து அரசியல்ல வந்தவங்க. அப்படி பார்க்கும்போது ஆம், தேமுதிகல இருக்கக்கூடிய விஜயபிரபாகரன் அவர் பேர் கரெக்டுங்களா?
ம் ஆமா.
அவருக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. முதல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் ஆம், சேலம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்கள் வந்து நம்ம எடப்பாடி ஐயாவுக்கு, ஐ மீன் அவங்களுடைய கட்சி அவருடைய அடையாளமாக இருக்கிற இடம்ங்கிறதுனால அங்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தோம்னாலும் மூணிலிருந்து நான்கு தொகுதிகளில் வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதிமுக இந்த முறை.
இந்த முறை நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
பாஜக அண்ணாமலை.
அண்ணாமலை அவர்கள் முதல்ல இப்போ நான் ஏடிஎம்கே பத்தி பேசினேன் இல்லையா, அதுல வந்து ஒன்பதுல குரு வர்றார். யாருக்குன்னா எடப்பாடி அவர்களுக்கு. கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் அவரு ஒன்பதுல வர்றாரு. ஆனா என்னன்னா எலெக்ஷன் முடிஞ்சுதான் வர்றாரு. அதாவது குருவின் ஆமா மே ஆமா தமிழ்நாடு எலெக்ஷன் தான் ஏப்ரல் பத்தொன்பதே முடிஞ்சிருது இல்லையா, மே ஒண்ணுக்கு தான் குரு வர்றார்.
தமிழ்நாட்டு எலெக்ஷன் முடிஞ்சோடனே. ம் ம்
குரு வந்து ஒன்பதாம் ஐ மீன் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஒன்பதுல குரு அவங்களுக்கு கன்னி ராசிக்கு. அதனால வந்து அஹ், ஒரு ஒரு இதுக்கப்புறம் வந்து அவருடைய வெற்றி, ஐ மீன் அவருடைய புகழ்ங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸ்டேபிளா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ பிஜேபி பற்றி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து மக்கள் நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்க்கும் அதிகமாக இருக்கு. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அதுலலாம் இருக்காங்க, ஆஹ் ஜோதிட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பிஜேபி பற்றி கேள்விகள் கேட்கறது உண்டு. இந்த முறை அவர்களுடைய எண்ணிக்கை, அதாவது அவர்களுடைய அந்த பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை ஓரளவு இன்க்ரீஸ் ஆகுங்கிறத நமக்கு சொல்ல முடியும். மூன்று வெற்றி வாய்ப்பு வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அவங்களுக்கு.
ஓ, வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறதுக்கே அதிகமா இருக்கு. ம்
மூன்று இடங்கள்ல வர்றதுக்கான வாய்ப்பு, அவங்க இன்க்ளூடிங் கூட்டணியோடு சேர்த்து சொல்றேன். மூன்று இடங்கள்ல வந்து நல்ல ஸ்ட்ராங்கா வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல மூணுங்கிறது ரெண்டு மூணு அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். ஒரு சில இடங்கள்ல ரொம்ப டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஸோ அப்படி வரும் பொழுது இப்போ நீங்கள் அண்ணாமலை எல்லாருமே எதிர்பார்ப்போம். அண்ணாமலை அவருடைய நட்சத்திரம் வந்து ஆயில்ய நட்சத்திரம்.
இல்லை, ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசினவங்க மூணு பேருமே முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், இவங்க வந்து கட்சியினுடைய தலைவர்களா தான் இருக்காங்க. ஆனா கட்சி வேட்பாளர்களா இறங்கி களத்துல நிக்கல. அண்ணாமலை கொஞ்சம் மாறுபட்டு இருக்காருல்ல, வெற்றி வாய்ப்பு ஏதாவது இருக்கா அண்ணாமலைக்கு கோவையில?
அண்ணாமலை அவர்கள் ஜாதகம் பொறுத்தவரை எப்படிப்பட்டது அப்படின்னா, அது மாநிலத்துக்கான அமைப்பு இல்லை ஒரு ஜாதகத்துல.
மாநில அரசியலுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடையாது. அவர் மாநில ரீதியா அவர் வந்து இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கிய பொறுப்புல வரும்னு நினைக்கிறாருன்னா அது அவருக்கு கிடையாது. ஒரு மத்திய பொறுப்புல இருக்கக்கூடிய நல்ல பலமான ஜாதகம், அருமையான ஜாதகம். ஆனா இப்போ என்ன பிரச்சனைன்னா அஷ்டம சனியில ரொம்ப ஹெவியா மாட்டிடுச்சு. குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி நான் இப்போ அதை தான் சொன்னேன், இந்த எலெக்ஷனை ரொம்ப சிம்பிளா ஜோதிட ரீதியா பிரிக்கணும்னா குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி, குரு பெயர்ச்சிக்கு பின்னாடின்னு பிரிக்கணும். குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வந்து என்னென்ன எலெக்ஷன்ஸ் நடக்குதோ அது எல்லாமே இந்த இப்போ இண்டி கூட்டணின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கும். அப்போ குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி மேவுக்கு ஒண்ணுக்கு அப்புறம் என்னென்ன நடக்குதோ அது எல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு சாதகமா இருக்கும். அப்படி பார்த்தா அதிக எலெக்ஷன் நடக்கிறது வந்து என்டிஏக்கு தான் மேக்கு அப்புறம். அப்போ ஏப்ரல் பத்தொம்போது நடக்கக்கூடிய தமிழக தேர்தலில், ஐ மீன் தமிழகத்தில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடிய அண்ணாமலைக்கு ரொம்ப டஃப் ஃபைட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவர் வந்து ஒரு லாஸ்ட் டைமில் அவர் கொஞ்சம் ட்ராபேக் கொஞ்சம் ட்ராபேக் அவருக்கு இருக்குது. அதனால் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
அண்ணாமலைக்கு இந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு குறைவா தான் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நிற்கக்கூடிய எதிர் வேட்பாளர்கள் ரெண்டு பேருமே டைரக்டா டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம்,
டிஎம்கேல இருந்து கணபதி ராஜ்குமார், இந்த பக்கம் அதிமுகவுல இருந்து சிங்கை ராமச்சந்திரன். ஸோ திமுக வேட்பாளருக்கு எப்படி இருக்கு?
நாம் ஏற்கனவே சொன்னது போல் டைரக்டாக டிஎம்கே எங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் வந்து ஷியோர் ஷாட்டாக வெற்றி பெறும். அவங்களுக்கு வந்து ரொம்ப பலமான ஒரு இது வந்து இருக்குது. ஏன்னா டைமிங் அப்படி இருக்குது. அவங்க இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்துங்க, கேப்டன் ஆஃப் the ship யார், அவங்கள பொறுத்து தான் பலன். இதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிகளை பற்றி நான் வேறு மாதிரி சொன்னேன். ஆனால் டைரக்டாக டிஎம்கே அப்படிங்கிற அந்த கட்சியில இருந்து நிற்கும் பொழுது அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு. அப்போ யார் டிஎம்கே சார்பாக அங்கே நிற்கிறாங்களோ அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு நிறையா இருக்குங்க அங்கே.
கொஞ்சம் இப்படி வந்தோம்னா நட்சத்திர வேட்பாளர்கள்ன்ட்டு நிறைய பேர் இந்த முறை தேர்தலில் நிக்கிறாங்க.
ஆமாங்க.
ஸோ ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல ஓபிஎஸ் போலான் இருக்கேன். ஏன்னா எல்லாரையுமே நம்ம பார்த்தாச்சு, நிறைய பேரை பெரும்பான்மையா நம்ம நிறைய பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா ஓபிஎஸ்க்கு என்னதான் ஆச்சு? நேரம் சரியில்லையா? அதிமுகவுல இருந்து வெளியேத்திட்டாங்க, அதிமுக கை கைமீறி போயிடுச்சு, இப்படி நிறைய பிரச்சனைகள், கோர்ட்டு வாசல் ஏறி ஏறி இறங்குறாரு, எல்லாமே தோல்வியில இருக்கு. இந்த தேர்தலாவது அவருக்கு கை கொடுக்குமா?
அதாவது ஓபிஎஸ் அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அவருக்கு. அவர் வந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். அவர் இந்த புரட்டாதி நட்சத்திரம் பொறுத்தவரை நான் ஏற்கனவே ஆயில்யத்துக்கு எப்படி சொன்னோனோ அது போல தான் புரட்டாதிக்கும். அவர்களுக்கு வந்து பாதியில் பாதியில் அந்த அரசாங்க சம்மந்தப்பட்ட இதில் பிரேக்ஸ் வந்து வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பொ புரட்டாதி நபர்கள் யாராவது அரசியல் இருந்தாலும் அரசாங்கத்தில் இருந்தாலுமே கூட அவங்க இதை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. பிரேக்ஸ் வந்து வரும் அவங்களுக்கு. அது வந்து அப்ரப்டாக வரும், திடீர்னு வரும் அவங்களுக்கு.
அவருக்கு ஏழரை சனியில ரொம்ப ஹெவியான அந்த பீரியடை வந்து அவர் கோத்ரூ பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியில இப்போ சனி வந்து கும்பராசிக்கே டைம் நல்லா இல்லை ஆக்சுவலாக. அதனால தான் இதுதான் ரீசன். அதில் வந்து அவருக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த ஏழரை சனியுடைய தாக்கம். விரய சனியாக இருந்து அப்போ கொஞ்சம் வீரியம் குறைஞ்சிருந்த சனி இப்போ செம்ம வீரியத்தில் இருக்கிறார். ஏன்னா அவருடைய மூல திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்துருந்து அதில் அவர் வந்து கை வைக்கிறது ரெண்டு நட்சத்திரங்களை, ஒன்று அவிட்டம், இன்னொன்று புரட்டாதி. இந்த ரெண்டு நட்சத்திர நபர்கள் போய் நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கன்னாவே ரொம்ப சிரமமாக இருக்குங்கிறத கண்கூடாக சொல்லுவாங்க. என்னால் முடியல, நிறைய பார்த்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, வழக்குகள், நீங்கள் வழக்குன்னு இப்போ சொன்னதுனால நான் சொல்கிறேன். இருந்தாலும் இப்படி அமைப்பு இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் அவர் வெற்றிக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அவருக்கு. அதனால் அது வந்து இவர் இவர் வந்து பிஜேபி கூட்டணின்னு நினைக்கிறேன்.
பிஜேபி கூட்டணியில சுயேட்சை வேட்பாளர் மாதிரி தனி சின்னத்துல நிக்கிறார்.
தனி சின்னத்தில் நிற்கிறார் இல்லையா, கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஒரு ப இது அந்த அரசியல் பலம் அவருக்கு இருக்கிறதுனால அவர் வெற்றி பெறுவார்.
டிடிவி தினகரன்.
ஆக்சுவலாக டிடிவி தினகரன் வந்து சுவாதி நட்சத்திரம்னு நினைக்கிறேன் நான். சுவாதி நட்சத்திரம் அவர். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை அஷ்டம குருவாகத்தான் வராரு இப்போ வரக்கூடியது. இருந்தாலும் எலெக்ஷன் நடக்கும் பொழுது குரு பார்வை வந்து விழுது அவருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது டிடிவி தினகரன் அவர்களுடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து பக்கத்தில் வந்து மிஸ் ஆகும் அவருக்குமே. ஏன்னா அவரை எதிர்த்து யாராவது டைரக்ட் டிஎம்ஏ நிற்கிறாங்களான்னு பார்க்கணும். டைரக்ட் டிஎம்ஏ நிற்கிறாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க.
டிடிவிக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது.
பக்கத்தில் அது அது வந்து இதில் என்ன தெரியுங்களா, அதில் வெற்றிங்கிறத விட இந்த இடத்துல அவருடைய பலத்தை வந்து காமிப்பாங்க. இங்கே வந்து உண்மையாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாம் அதிகமாக இருக்கும்.
ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
ஒரு அதாவது இவ்வளோ கம்மியில் தானே ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு இது வந்து அவருக்கு கொடுக்கும். அவருடைய பலத்தை வந்து அவரே தெரிஞ்சுக்கலாம். அதில் இது வந்து பாசிட்டிவாகவும் நம்ம பார்க்க முடியும். அதனால வெற்றிங்கிறத விட எந்த விகிதாச்சாரத்தில் வெற்றி அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். பரவாயில்ல, நாம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கோங்கிறப்போ இது அடுத்த ஷெட்யூலுக்கு, அடுத்த எலெக்ஷன் ஷெட்யூலுக்கு உபயோகப்படும் உங்களுக்கு.
மற்றும் ஒரு நட்சத்திர தொகுதி தென் சென்னை. ஒரு பக்கம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிக்கிறாங்க. ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் வரலாறு, அரசியல் குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் இவங்களும் நீண்ட நெடிய வரலாறு இருக்கு, அரசியல் குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க.
அவங்க மருத்துவர் இல்லையா, அவங்க மருத்துவர் தானே அவங்க.
எப்படி? ஆமா, மருத்துவர் தான். எப்படி பார்க்கலாம் தமிழச்சி வெர்சஸ் தமிழ் தமிழிசை?
இல்லை, அந்த அந்த அம்மா நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழிசை அவர்கள் ரெண்டு பேருமே தமிழ் தமிழ்னு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பேருமே தமிழச்சி, இவங்க தமிழிசைன்னு சொல்லிட்டு. எனக்கு தமிழிசை அவங்க ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டான, நான் பர்சனலாக நான் சொல்கிறேன், அவங்க ரொம்ப அருமையான பர்சனாலிட்டி அவங்க ஆக்சுவலாக. பட் அவங்க வந்தாலும் நான் திரும்ப அதே தான், எங்கே டைரக்ட் டிஎம்கே வருது இந்த இடத்துல வாய்ப்பு நிறைய இருக்குது.
இல்ல, இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா தமிழிசை?
அதை தான் சொல்கிறேன், டஃப் ஃபைட்டு டஃப் ஃபைட்டு கொடுத்து இப்போ என்னன்னா முதல்ல இருந்ததை விட இவங்க தன் பலத்தை வந்து காமிப்பாங்க. நான் பலமானவங்க தான் அப்படின்னு காமிக்கும் பொழுது அது யார் வெற்றி பெற்றாங்களோ அது பெரிய வெற்றியாகவே அவங்களுக்கு. அதாவது வெற்றினா எப்படின்னா, பெரும்பான்மையில வெற்றி பெறுறது. அப்படி வந்து இருக்காது. பக்கத்துல வந்து பக்கத்துல இருக்கும். ஆனா நல்ல வெற்றி, அதாவது வெற்றிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழிசை தங்கப்பாண்டியன் வந்து டிஎம்கே அந்த நான் சொன்ன அடையாளத்தினால வெற்றி நல்லாவே இருக்கும். ஆனா இவங்களுடைய பலத்தையும் நம்ம பார்ப்பாங்க. நல்ல பலமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதாவது இந்த டைம்ல பிஜேபி வந்து அவங்களுடைய பலத்தை காமிப்பாங்க. முதல்ல இருந்த மாதிரி ரொம்ப சொற்ப ஓட்டுகளோட நிக்கிற மாதிரி இருக்காது. நல்ல ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்குவாங்க. அடுத்ததெல்லாம் இன்னொன்று சூப்பராக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போக போக. பட் இந்த இதில் வந்து பரவாயில்ல, நம்ம நம்ம உழைப்பு வந்து வீணாகலைங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த கவுண்ட் இருக்கும்.
விஜய பிரபாகரன் பத்தி ஆல்ரெடி பேசணும் நம்ம.
ஆமாங்க.
வெற்றி வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குன்னு சொன்னீங்க. சோ அவங்களை எதிர்த்து களமாற்ற ராதிகா சரத்குமாருக்கு எப்படி இருக்கு?
மேஷ ராசி அவங்க. மேஷ ராசியாக இருக்கிற பட்சத்தில் அது வந்து ஆக்சுவலாக ரெண்டாம் இடத்துல குரு வரார். இருந்தாலும் மூன்றாம் பார்வை, சனியுடைய மூன்றாம் பார்வை மேஷத்தின் மீது இருந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த குரு ரெண்டுல வர்றதுனால தான் இப்போ அவங்க வந்து வெளிப்படுறாங்க நல்லா. முதல்லையும் அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸில் அவங்கள பற்றி நிறைய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரக்கூடிய சம்பவங்கள் அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து நம்ம கவனிச்சோம்னா ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குருவாக இருந்தாலும் மூன்றாம் பார்வையான சனி வந்து ராசியை பார்க்கறதுனால இவர்களுக்கும் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய டிராபேக் இருக்கத்தான் செய்யுது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் பிஜேபிக்கான ஒரு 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 பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு முத்திரையை பதிக்க பதிக்கிறதுக்கான அமைப்பு. ஏன்னா ரெண்டுல குருங்கிறது அந்த இதை கொடுக்கும் அவங்களுக்கு. அதனால வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆனால் வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை அவங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்கிறதுக்கு. அகெயின் இவங்களை நம்ம வந்து அதாவது கட்சி சார்பாக நிறுத்தணும்னாவோ அல்லது இவங்களை நம்ம ஒரு அடையாளமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டாலோ நம்மளுக்கு நல்லா இருக்குங்கிற அளவுக்கு அவங்களுடைய வெற்றி வந்து இருக்கத்தான் செய்யும்.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Rubilux Paints.